ஜென்ம நட்சத்திர நாளிலே வழிபாடு செய்வது என்பது இஷ்ட தெய்வத்தினை வழிபடுங்கள், அது மிகவும் விசேஷமான பலனை தரும். அதுவும் எப்படி மாதந்தோறும் வரக்கூடிய அந்த ஜென்ம நட்சத்திர நாள் என்று நம்ம கூட சொல்லிடலாம். ஒரு சில குலதெய்வம் கோயில் இருக்குன்னு சொன்னா கூட இந்த நட்சத்திரம் என்னுடைய ஜென்ம நட்சத்திரம், எனக்கு வந்து மாசா மாசம் அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க அபிஷேக ஆராதனைகள்லாம் பண்ணி பிரசாதத்தை அனுப்பிச்சிடுங்கோ, அதுக்கு என்ன பைசாவோ நான் அதை அனுப்பிச்சிடுறேன்னு சொல்லிட்டு முன்னாடியே கூட அதை டெபாசிட்டா கட்டிடலாம். அல்லது அவங்க கிட்ட மாசம் மாசம் கூட நம்ம பணத்தை அனுப்பிடலாம். அவ வந்து விபூதி குங்கும பிரசாதம் ஏதோ ஒண்ணு அவ தபால் அனுப்பிட போறா கோவில் அர்ச்சனையை பண்ணிட்டு. இதுபோல் நம்முடைய பெயரிலே பிரதி மாதந்தோறும் ஜென்ம நட்சத்திர நாளன்று அர்ச்சனை செய்து கொள்வதால் உடல் ஆரோக்கியம் என்பது சிறக்கும், மனநிலை என்பது தெளிவாக இருக்கும், தீர்க்க ஆயுசு என்பது கிடைக்கும்னு சொல்ற. ஆயுள் என்பது தீர்க்கமாகும். இந்த ஜென்ம நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டுதான் ராசி பலன்கிறதே சொல்றோம். அதனை கொண்டுதான் நம்ம ஜென்ம ராசி எதுங்கிறத தீர்மானம் பண்றோம். இன்னைக்கு சனி ஏழரை சனி நடக்கிறது, அஷ்டமத்து சனி நடக்கிறது, அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது, எனக்கு பாதச்சனி கண்டச்சனி எல்லாம் சொல்றா இல்லையா? இது அத்தனையுமே அந்த ஜென்ம நட்சத்திரத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடியதுதான்.